தற்போதைய டிஜிட்டல் உலகில் வாட்ஸ்அப் மற்றும் இமெயில் வழியாக பெரும்பான்மையான கடித போக்குவரத்துக்கள் நடக்கிறது. ஆனால் கையால் கடிதங்கள் எழுதுவது பலவிதமான நன்மைகளை கொண்டுள்ளது. கடிதம் எழுதுவதால் எழுத்து, சிந்தனை, தகவல் தொடர்பு, பொது அறிவு, பிறரை மதிக்கும் நற்பண்பு, நட்பினை வளர்த்தல் உள்ளிட்ட பண்புகள் வளரும். டிஜிட்டல் தகவல் தொடர்புக்கு இல்லாத ஒரு குறிப்பிட்ட தனித்துவமும் சக்தியும் இதற்குண்டு. கடிதங்களால் ஈர்க்கப்பட்ட பிரிட்டிஷ் எழுத்தாளர் ரிச்சார்ட் சிம்கின் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு உலக கடிதம் எழுதும் தினத்தை அறிமுகப்படுத்தினார். அவர் பள்ளிகளுக்கு சென்று குழந்தைகளோடு உரையாடும் போது, கடிதம் எழுதுங்கள், அது உங்கள் மரபணுவில் இருந்து வெளிப்படும் உணர்வுகளாகவும் உங்கள் கைரேகைகளோடு பின்னி பிணைந்த வார்த்தைகளாகவும் இருக்கும் என்று கூறினாராம். உலக கடிதம் எழுதும் தினம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் ஒன்று அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாளின் நோக்கம் கடிதம் அனுப்புவது அல்லது பெறுவது போன்ற எளிய அழகை மக்களுக்கு நினைவூட்டுவதாகும். தொண்ணூறுகளுக்கு முந்தைய காலகட்டம் வரை கடிதங்கள் பொக்கிஷங்களாகவே பார்க்கப்பட்டன. தொழில்நுட்ப வளர்ச்சிக்கிடையே தொலைந்து போன கடிதங்களை நாம் எங்கு தேடுவது? நண்பர்களே, ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நாம் ஆண்டு இறுதியில் இருக்கிறோம். இவ்வாண்டு இறுதியில் உங்களுக்கு பிடித்த ஒரு நபரோ இல்லை உறவினருக்கோ கடிதம் மூலமாக புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவியுங்கள். நன்றி.